உலகெங்கும் இருக்கும் ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புத்தாண்டு பலன்களோட சிறப்பான முயற்சியில் வந்திருக்கிறோம். நீங்களும் கேட்டு இதன் மூலம் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல தகவல்களை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளணும். இந்த தமிழ் புத்தாண்டு எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனத்தில் இருந்து சூரியன் வந்து மேசத்தில் எப்போ நுழைகிறாரோ அப்போ தான் புத்தாண்டு ஆரம்பிக்கும். அப்போ சித்திரை மாதம் நமக்கு ஆரம்பமாகுது. சித்திரை ஒன்றுலேருந்து தமிழ் புத்தாண்டு பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம உலகெங்கும் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பிற்பகுதியில் பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பார்க்க ஆரம்பிப்போம். அன்பு துலா ராசி நேயர்களே, எதையும் எப்பொழுதும் எடை போட்டு பழகுபவர்கள் நீங்கள். உங்களுக்கு நாங்கள் நிறைய பலன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை இன்ட்ரோ கொடுத்தாவே நீங்கள் அதை பிடிச்சிக்கிறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வந்து துலா ராசியில் வந்து சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம், இந்த மாதிரி நட்சத்திரங்கள் இருக்குது. இதில் சித்திரை வந்து புளிய சின்னமாக கொண்டவர்கள். அவங்க எப்போதுமே வேகமாக இருப்பார்கள். எந்த காரியத்திலையும் எடுத்ததுக்கெல்லாம் வேகமாக எடுத்து அதில் வந்து என்ன ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி அந்த வேகத்தை குறைத்து விடுகிறார்கள். அதனால தான் இவங்களுக்கு பல தோல்விகளை சந்திக்கிறதுக்கு காரணம். சுவாதி நட்சத்திரம் எப்போதுமே தேனியை மையமாக வச்சு பார்க்கணும். தேன் வந்து தேனி வந்து தேனி எடுத்துகிட்டு வரோம், அதை சேகரித்து வைக்கும். அதுக்கு அடுத்து யாராவது ஒருத்தர் அதை ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. அப்போ சுவாதி நட்சத்திரம் எவ்வளவு உழைப்பை ஏற்படுத்தினாலும் அந்த உழைப்பு உங்களுக்கு பயன் தர்றதில்லை. விசாக நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம் தான். இருந்தாலும் குரு வந்து என்ன பண்ணுவார், அவர் போதனை பண்ணுவார். மற்றவர்கள்லாம் உயர்ந்து போவாங்க, ஆனால் அவர் அதே இடத்துல இருப்பார். இப்படி வித்தியாசமான ஒரு ராசி தான் இந்த துலா ராசி. ஆனால் சிந்தனைகளில் ரொம்ப வெற்றிகள் கிடைக்கக்கூடியவர்கள் இவர்கள். அந்த சிந்தனையை ப்ராப்பராக கண்டினியூ பண்ணணும், அதுதான் மிகப்பெரிய விஷயம். சரி, இந்த வருடம் சித்திரை மாதத்துலேருந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு ஆரம்பத்தில் அஷ்டம சாண ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு குரு இருந்து அவ பிரச்சனைகளோடு ஆரம்பித்தாலும் கூட பாக்கியத்துக்கு பயிற்சி ஆயிடுறார். பாக்கியத்துக்கு பயிற்சி ஆனதுக்கு பின்னாடி அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் குரு, ஓடிப்போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குருன்ற பழமொழி இருக்குது. அப்போ நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெற்றி பெறக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துளாராசி தான் மூணாவது இடத்தை தக்க வைக்கிறாங்க. துளாராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க ராகு ஆரம்பத்திலே ரொம்ப சிறப்பாக இருக்கார். வருடத்தினுடைய ஆரம்பத்தில் ராகுவும் சனியும் ஆறாம் இடத்துல இருந்து பெரிய வெற்றிகளோடு உங்களுக்கு வ ஆரம்பிக்குது. சரி, இதனுடைய விஷயம் தொடருதா அப்படின்னா, ராகு ஆறாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அவர் அஞ்சில் வந்தாலும் கூட கேது வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் லாபஸ்தானத்தில் போகும்போது தெல்ல தெளிவாக சொல்லணும்னா, நீங்கள் சரியாக நல்ல சிந்தனையோட இருந்தீங்கன்னா பெரிய வெற்றிகள் இருக்குது. குடும்பஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னா, குடும்பஸ்தானத்தில் இனி எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது.
நீங்கள் இந்த தொழில் செய்கிறத மட்டும் நீங்கள் எப்போதுமே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை விட்டுறது ரொம்ப நல்லது. துளாராசிக்கு எப்போதுமே தொழில் வந்து பெரிய வெற்றிகளை தருவதே இல்லை. அப்போ வேலைக்கு போகிறது பெரிய வெற்றிகளை தரும். வேலைக்கு நீங்கள் போகலாம், எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. வேலையில் வந்து நீங்கள் நல்ல ஒரு உயர் பதவியை அடையக்கூடியவர்கள் யாருன்னா டாப்பில் நீங்கள் தான் இருக்கீங்க. சாதாரணமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க கூட மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசி நேயர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. புதிய வேலையில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஜாயின் பண்ணக்கூடியவங்க துளாராசியில் தான் இருக்காங்க. நிலம் சார்ந்த விஷயங்களில் கைகூடுது, நல்ல ஒரு அமோகமான வாழ்க்கை வாழ்க்கை இருக்குது. வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து துளாராசிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடம் ரொம்ப பலமாக இருக்குது. கடன் பிரச்சனைகள்லாம் அடையும். அதே மாதிரி வீட்டுக்காக லோன் போட்டீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களே நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணி உங்களை இப்போ பூஸ்டப் பண்ண போகிறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி பல வருடங்களாக தோற்றுக்கிட்டு இருந்தோமே இன்னியும் அப்படி தான் இருக்குமா அப்படின்ற எண்ணத்தை கைவிட்டுட்டு இந்த வருடம் ஆரம்பமே உங்களுக்கு அமோகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்மா சார்ந்த விஷயத்தில், நிலம் சார்ந்த விஷயத்தில், வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு பெரிய நன்மைகள் காத்திருக்கு. நீங்கள் வெளிநாட்டில் யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து பூர்வீகத்தில் சொத்து வாங்கி போடுங்க. ஏன்னா இப்போ வாங்குகிற சொத்து உங்களுக்கு பல தலைமுறைகளுக்கு கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வேலை சார்ந்தது அல்லது சர்வீஸ் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்கிற சர்வீஸ் சார்ந்த தொழிலும் நல்லா இருக்குது, வேலை சார்ந்த விஷயத்துலையும் நல்லா இருக்குது. கணவன் மனைவி நல்ல ஒற்றுமையாக இருக்கிறாங்க. எட்டாம் இடத்துல குரு அந்த மரண பயம், ஒரு கெட்ட பேர் இதுகளை கொடுத்துருந்தாலும் கூட அது ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது அந்த விஷயங்கள்லாம் சரியாகி மிகப்பெரிய பாக்கியங்களை அடையிறீங்க. தொழில் ஏற்கனவே எப்போதுமே தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இதில் மட்டும் கவனமாக இருங்க. லாபம் சார்ந்த விஷயத்துலையும், மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்திலும், இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்திலையும் உண்மையிலேயே உங்களுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரி, அரசியல் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல வெற்றிகளை துளாராசிக்காரர்களே அடைய போகிறீங்க. ஸ்போர்ட்ஸ் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூணு அல்லது நாலு மாதத்தில் கலந்துக்கிறவங்களுக்கு ரொம்ப பெரிய வெற்றிகள் இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு இயல்பான நிலையை வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்கள் பெறுறாங்க. பத்திரிகை சார்ந்தவங்க, எழுத்துத்துறையை சார்ந்தவங்க எல்லாருக்குமே நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் இருந்து உள்நாட்டுக்கு உங்களுடைய முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த டயத்தில் வீடோ நிலமோ வாங்கிருங்க. அதே மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க இந்த வருஷம் உங்களுக்கு குலதெய்வமே வந்து அழைச்சிட்டு போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். குலதெய்வம் அனுகூலம் பெறக்கூடிய ராசியாகவும் இந்த ராசி இருக்குது. திருமண வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எந்த தோஷமும் இல்லை.
குரு வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வந்தோடனே உங்கள் வீட்டுக்கே வந்து பெண் கேட்டு வரக்கூடிய வாய்ப்பு, அல்லது கணவன் ஆண்களுக்கு பெண் பெண் வீட்டார் வீட்டுக்கு வரவே வரக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் எந்த விதமான குறைகளும் இல்லை. நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்கலாம். சரி, உள்நாட்டில் பண்ணுற சிறு வியாபாரிகளுக்கும் பெரிய வியாபாரிகளுக்கும் எப்படி இருக்கான்னா ரொம்ப அமோகமாக இருக்குது. இதில் நீங்கள் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் உயரக்கூடிய அமைப்பு இருக்குது. விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வியாபாரிகளுக்கு எந்த குறையும் இல்லை. இதில் நம்ம கவனம் தேவை. நம்ம துலா ராசிக்காரவங்களுக்கே பிஸ்னஸ்ஸு ரொம்ப குறைவுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ நீங்கள் யாராவது பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தீங்கன்னா தான் இதனுடைய பலன் உங்களுக்கு கரெக்டாக வரும். வெளிநாடு போக முடியுமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த வருடம் வந்து அதிகப்படியாக வெளிநாடு போகக்கூடியவங்க யார் யாருன்னு கேட்டிங்கன்னா இதில் டாப்பில் இருக்கவங்க துலா ராசிக்காரங்க தான். ரைட்டு. அடுத்ததாக இவங்களுக்கு எந்த எந்த விதமான ஆடைகள் என்ன நிறங்கள் ரொம்ப சிறப்புனாக்க உங்களுக்கு மஞ்சளோடு சேர்ந்த சிவப்பு கலர் அது ரொம்ப உங்களுக்கு பிரச்சனை, அதாவது நல்லா இருக்குது. பச்சை வண்ணம் ரொம்ப சிறப்பு. வெள்ளை, பிங்க்கு இதெல்லாம் நல்லா இருக்குது. இந்த சிமெண்ட் கலர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது ரொம்ப பெரிய விசேஷமாக இருக்குது. இந்த நிறங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையாக இருக்குது. அதுக்கு அடுத்து எந்த மாதிரி உங்களுக்கு மோதிரங்கள் அணியலாம் அப்படின்னா மரகத பச்சை, வைரம், வைடூரியம், பவளமும் உங்க உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க பவளம் போட்டுக்கலாம். இதில் வெள்ளியில் நீங்கள் செஞ்சு போட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு. வெள்ளியில் நீங்கள் இந்த ராசி கற்கள்லாம் செஞ்சு போட்டுக்கலாம். வைரம் வந்து தங்கத்தில் போடலாமா அப்படின்றத தங்கத்தை விட வெள்ளியில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் வெள்ளி அதிகமாக பயன்படுத்திக்கிறது பெரிய நன்மைகள் இருக்கும். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய முக்கிய முக்கியமான விஷயங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த துறையில் இருந்து நீங்கள் முன்னேறி செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் கைவிடாமல் செய்யணும். ஏன்னா நல்ல பலனில் இந்த வருடம் ஆரம்பிச்சிருக்குது. நம்ம தேனீக்கு சொன்னோம் இல்லையா, தேன் வந்து தேனி வந்து தேன் எடுத்துகிட்டு வரோம். அந்த தேனை வந்து நம்ம யாராவது அபகரிச்சுட்டு போயிடுறோம். அப்போ அந்த தேனிக்கு கிடைக்கிறது இல்லை. இதனால என்ன பண்ணணும், நீங்கள் அந்த முயற்சியை கைவிடாமல் இருந்ததை முழு வெற்றிகளை பெறப்படும். இதில் பாருங்கள், சுவாதி என்பது தேனி, விசாகம் என்பது தேனு. தேனியும் தேனும் ஒரே ரசைக்குள்ளே பக்கத்தில் பக்கத்தில் நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் துளாராசிக்காரவங்க உடல் சார்ந்த ஆரோக்கியம் பெறணும்னா தேனை எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு உடல் வந்து ரொம்ப பலம் பெறணும். அதே மாதிரி தேன் சார்ந்த திராட்சை, ஏதாவது இந்த பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் உணவுகளில் நீங்கள் எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். உணவு கட்டுப்பாடில் எப்போதுமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கவங்க துளாராசிக்காரவங்க தான். நிறைய பேருக்கு வந்து துளாராசிக்கு ஒரு சிலருக்கு தான் உடம்பு அதிகமாக இருக்கும், வந்து நிறைய பேருக்கு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் அதிலேயே பயணிச்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பொதுவாக இந்த வருஷம் எப்படி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 சிறப்பாக இருக்குது. முதல்ல ஆரம்பிக்கும் போது மட்டும் குழப்பமாக இருக்கும். வருடம் ஆரம்பிக்கும் போது சித்திரை மாதம் வைகாசி ஆனி மாதத்திலிருந்து சிறு குழப்பங்கள் இருக்கும். அதுக்கு பின்னாடி நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். ஆலோசனை ஒன்றே ஒன்று தான், தொழில் செய்வதை மட்டும் கவனமாக செய்யுங்க. சர்வீஸ் மாதிரி தொழில் செய்கிறவங்க எடுத்துக்கொண்ட காரியங்களை வெற்றி பெறலாம். பார்ட்னர்ஷிப் தொழில் போட்டு செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பார்ட்னரோட ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவும் சனியும் ஆறு எட்டாக இருக்கவங்க தொழில் பண்ணக்கூடாது. லக்னத்துக்கு சந்திரன் ஆறு எட்டில் இருக்கவங்க தொழில் செய்யக்கூடாது. அதுக்கடுத்து பார்ட்னர் ஜாதகம் எப்போ எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சனி இருக்க ராசிக்கு திரிகோணத்திலேயோ அல்லது ஒன்றுலேயோ கேது இருக்கக்கூடாது. அவரோட சனி இருக்க ராசிக்கு உங்கள் ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்போதில் கேது இருக்கக்கூடாது. அதாவது சனி இருக்க ராசிக்கு இந்த மாதிரி இல்லாமல் இருந்துட்டால் ரொம்ப சிறப்பு. அவரோட சனிக்கு உங்களுடைய குரு சமசப்தமாகவோ திரிகோணத்தில் இருந்தால் நீங்களும் அவரும் சேர்ந்து தொழில் பண்ணலாம். பொதுவாக உங்களுக்கு சிறப்பு ஆலோசனை, தொழில் செய்யாமல் இருப்பதே சிறப்பு. அப்படி தொழில் செய்யணும்னா இன்னொருத்தர் பேரில் வச்சு நீங்கள் தொழில் செஞ்சு அவர் அந்த அவரோட ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வருடம் சித்திரை மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து எப்படி இருக்குன்னா மிக மிக டாப் மோஸ்ட்டில் வரப்போகிறீங்க. அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்தி வாழ்நாள் முழுவதும் அதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகளோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கமும்.